நீட் தேர்வில் வெற்றி பெற்ற பீர்க்கலைக்காடு பள்ளி மாணவனுக்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக நிதி உதவி வழங்கிய பிரபு டென்டல் டாக்டர் டி கே பிரபு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள பீர்க்கலைக்காடு அரசு பள்ளி மாணவன் ரவி. இவரது சொந்த ஊர் கமலை எனும் சிறிய கிராமம். மூன்று வயதில் தன் தாயை புற்றுநோய்க்கு பறிகொடுத்துவிட்டு தாய் இல்லாத நிலையில் வளர்ந்து வந்துள்ளார். அப்பாவோ கூலி தொழிலாளி. வறுமையில் சிரமப்பட்டு படித்த ரவி அண்மையில் வெளியான நீட் தேர்வில் ஐநூற்று தொன்னூற்றி ஏழு மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற்றார். அவரது ஏழ்மை நிலையை அறிந்த காரைக்குடி பிரபு டென்டல் நிர்வாக இயக்குனர் டாக்டர் டி கே பிரபு தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக அவரது வீட்டிற்கு நேரில் சென்று நிதி உதவி வழங்கி பாராட்டினார்.